ஜெயத்தின் இரகசியம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழு. நமக்கு ஜெயம் கொடுக்கிறது நம்முடைய தேவனானவர். நமக்கு ஜெயம் கொடுக்கிற நம்முடைய தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறோம். அன்பானவர்களே, ஜெயத்தின் ரகசியம் பழைய நாட்களில கடந்த காலத்திலே தேவன் நமக்கு செய்த சிறிய காரியமோ பெரிய காரியமோ அதற்காக ஸ்தோத்திரம் செல் செலுத்த நன்றி செலுத்த பழகிக் கொள்ளுவோம். நன்றி செலுத்த செலுத்த நன்றியுள்ள இருதயம் நிச்சயமாய் ஜெயத்தை நமக்கு கொடுக்கும். அன்பின் பரம தகப்பனே, அப்பா, எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.